ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பா நடிகருடன் அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சு அவருடைய மகன் நடிகருக்கு ஜோடியா ஹீரோயினான கதை. ஸோ இந்த ராசியான நடிகையை பற்றின கதையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் சினிமாவில் எப்போவுமே அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பஞ்சமே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். தமிழ் சினிமா இல்லைங்கிற இந்தியன் சினிமாவில் எந்த இண்டஸ்ட்ரி பக்கம் போனாலுமே, எந்த லாங்குவேஜ் பக்கம் போனாலுமே அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். போஜ்புரியெல்லாம் ரொம்ப மோசம். ஸோ எல்லா காலங்களிலும் சினிமா வாய்ப்புகளை வாங்குறதுக்கு நடிகைகள் நடிகைகள் ஆகிறதுக்கு தொடர்ந்து போராட வேண்டியிருக்கு. அந்த வகையில் தான் சமீபத்தில் ஒரு நடிகருக்கு ஜோடி ஆகிறதுக்கு நடந்த கொடுமைகள், அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் பற்றி இந்த நடிகை வாய் திறந்து பேசியிருக்கிறாங்க. அதுதான் பேசு பொருளாக மாதிரி இருக்கு. தன்னுடைய பேர்லேயே வெற்றியை கொண்ட அந்த நடிகர் ஒரு மிகப்பெரிய கமர்ஷியல் ஹீரோ அப்படின்னு தான் சொல்லலாம் நம்ம ஊரில். ஸோ அவர் நடிக்கக்கூடிய படங்கள் அசால்ட்டாக வந்து நூறு இரநூறு கோடியை தாண்டி போயிடும். அவருடைய பட்ஜெட்டே இப்போ எகிரி போயிட்டு இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு டாப்பாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பொதுவாகவே வந்து சினிமாவில் பஞ்சாயத்து அப்படின்னா இவருடைய இவரது முகம் அப்படின்னா ஞாபகத்துக்கு வரும். ஸோ அப்படி திரைத்துறைக்கு பஞ்சாயத்துக்கும் இவருக்கும் இடையே தொடர்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த வகையில் தான் திரைத்துறையில் அதிகமாக பஞ்சாயத்து செய்யக்கூடிய இவர் தன்னுடைய வீட்டிலும் அதே வந்து செஞ்சு வருவதாக சொல்லப்படுது. நிஜ வாழ்க்கையில கூட அதிக நெருக்கடியான அந்த நிலையில தான் வந்து வாழ்ந்துட்டு வராரு. ஸோ இவர் தன்னுடைய முதல் மனைவி உயிருடன் இருக்கும் போதே இன்னொரு நடிகையின் மேலே ஆசை கொண்டுள்ளார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ அப்படி இந்த நடிகர் மேலே ரொம்ப கிசுகிசெல்லாம் இருக்காது. ஸோ அப்பப்போ ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு கிசுகிசு இருக்கும். ஸோ அந்தந்த லெவலில் இருக்கும். ஸோ அசின், அப்புறம் வந்து த்ரிஷா, அப்புறம் நிறைய நடிகைகள் கூட இவருக்கு வந்து அந்தந்த காலகட்டத்திலேயே அம்ப அப்போ இருக்கக்கூடிய சங்கவி முதற்கொண்டு இப்போ இருக்கக்கூடிய நடிகைகள் வர இவர் மேலே எப்பவுமே வந்து வந்து கிசுகிசு இருக்க தான் செய்யும். ஸோ அது ஒரு புறம் இருக்கட்டும். ஸோ இப்போ சமீப காலமாக தான் எந்த பஞ்சாயத்தும் வேணாம் சாமி, என்னுடைய அடுத்த லெவல் வேற அப்படின்றது முடிவாயிருச்சு. ஸோ என்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஸோ இதனால யார் வந்து வம்பு தும்புக்கும் போகாமல் தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்றது இருக்காரு. ஸோ இதற்கு நடுவே தான் தற்சமயம் மறுபடியும் இளம் நடிகையுடன் இவருக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த நடிகையும் வாய்ப்புக்காக அப்போதான் வந்து தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியும் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலும் மும்முரமாக வாய்ப்பு தேடிட்டு இருந்த போது ஸோ இவருடன் வந்து நடிக்கிறதுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொள்ளவும் தயார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த நிலை தான் அதற்கு அந்த பஞ்சாயத்து அவருடைய அப்பாவும் சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. ஸோ இருவருக்கும் உறவும் வளர்ந்திருக்கு. ஸோ இந்த விவகாரம் தற்சமயம் பொதுவெளிக்கு வந்து கொஞ்சம் சர்ச்சையாக கிளப்பியிருக்கு. பிரபல சினிமா பத்திரிகையாளரான ஒருத்தர் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த தகவலை வந்து அவர் பகிர்ந்திருக்காரு. அதுவும் வந்து அந்த நடிகைக்கு அந்த மூவியில பெரிய ரோல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு சின்ன செகண்ட் ஹீரோயின் ரோல் தான். ஒரு பெரும்பாலும் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் தான் அவருடைய சீனே அந்த படத்தில் மூணு மணி நேரம் படத்தில் இருக்கும். ஸோ அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு கூட அவருடைய அப்பா அவரு கூடயே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி, ஸோ அதுக்கப்புறம் இந்த மகன் கூடயே வந்து அரசல் உரசலாக கொஞ்சம் நஞ்சமாக பண்ணிட்டு, இது மட்டும் இல்லாமல் அந்த இயக்குனர்கிட்டையும் வந்து வேலையை முடிச்சிருக்கிறாரு. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணதுக்கப்புறம் இவருடைய அந்த வாழ்க்கையை வந்து தமிழ் சினிமாவில் இதுவுமே இப்படி தானா, இந்த சினிமா இப்படி தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவர் ஒரு முடிவுக்கு எடுத்து அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் கவர்ச்சி நடிகையாகவே மாறிட்டார். ஸோ இவருடைய கவர்ச்சிக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ இவருடைய முன்னழகு அபரிமிதமான ஒரு வளர்ச்சியில் இருக்கும். ஸோ இவருடைய முன்னழகும் சரி, இவருடைய கவர்ச்சி அழகும் சரி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இவர் கவர்ச்சியான டான்ஸ் ஆடுறாருன்னா அந்த பாடல் சூப்பர் ஹிட்டு தான். ஸோ அந்த பாடலை பார்க்குறதுக்காகவே சினிமாவை பார்க்கறதுக்கு வருவாங்க. அந்த அளவுக்கு இவர் இருந்தார். இங்கே தமிழ் சினிமாவில் இவர் நடித்த படங்கள் கொஞ்சம், காட்டிய கவர்ச்சி கொஞ்சம். தெலுங்கு சினிமா பக்கம் இவர் முப்பது வயசானதுக்கப்புறமும் இவருடைய கவர்ச்சியை வந்து குறையாமல் அப்படியே வச்சுருந்தாங்க. ஸோ முக்கியமாக அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறது இந்த நடிகையோடைய முன்னழகை தான் வந்து அவங்க பந்தாடுவாங்க. ஸோ திரையிலும் சரி, திரை மறைவிலும் சரி, ஏகப்பட்ட விஷயங்களை இந்த நடிகை வந்து சமாளிச்சிருக்கிறாங்க. ஸோ யார் அந்த நடிகை, என்ன விஷயம் அப்படின்றத நம்ம இப்போ தெரிஞ்சிருக்கும். யாரை பற்றி பேசணும் அப்படின்றதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நடிகையை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய instagram பேஜுக்கு மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள்.